அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, நம்ம தம்பி இன்னைக்கு சூப்பராக இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புறான். ஏண்டா, எங்கடா கிளம்பிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு என் லவ்வரை மீட் பண்ண போகிறேன். லவ்வரா? ஏன் பதற? நீ மட்டும்தான் லவ் பண்ணணுமா? நான் லவ் பண்ணக்கூடாதா? எல்லா விஷயத்துலையும் நீ எனக்கு போட்டியாகவே வந்துக்கிட்டு இருக்க. நல்லா கேட்டுக்கோ, லவ்வில் வேணுமா நீ போட்டி போடலாம், ஆனால் கல்யாணத்தில் நீ போட்டி போட முடியாது. நான் தான் முதல்ல கல்யாணம் பண்ணுவேன்.
3 hours later.
அட என்ன இந்த மனுஷன், ஆசை ஆசையாக புடவை கேட்டேன், எடுத்தரேன்னு சொல்லி போட்டு இவ்வளோ நேரம் காக்க வச்சிட்டு இருக்கிறாரே. காலையில் வர சொன்னதை மறந்து போட்டாரோ? அதை வர்றாரு. ஹா, என்ன டார்லிங், முன்னாடியே வந்துட்டியா? ஆமாங்க, நம்ம லவ்வை எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்றது சொல்லி போட்டிங்களா? நீ ஏம்மா பயப்படுற? கிளம்புறப்பவே பிரச்சனை. அட பேசிக்கிட்டே இருந்தால் நேரம் போகுதில்ல, உள்ளே போய் புடவை எடுப்போம் வாங்க.
Later.
ஆ, என்னது தம்பி ஜவுளி கடைக்குள்ளே போகிறான். நீ போய் புடவையை செலக்ட் பண்ணு, நான் எங்கேயோ உக்காந்துட்ருக்கேன். ஆஹா, புடவை எடுக்க போயிட்டா. எவ்வளவுக்கு எடுக்கிறா, எப்போ வருவா, எதுவுமே தெரியலையேயா. ஏண்டா டீக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு ஜவுளி கடையில் வந்து உக்காந்துருக்க? என் லவரு அவள் பிறந்த நாளைக்கு ஒரு பட்டு புடவை கேட்டா, சரி கழுதை வாங்கி கொடுப்போமேன்னு வர சொல்லியிருந்தேன், அதுதான். ஆஹா, அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சா? லவ் பண்ண ஆரம்பித்தாலே ஏதாவது கேட்டுக்கிட்டே தானே இருப்பாங்க. தம்பியாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் கரெக்டாக சொல்கிறானே. ஆமாம், நீ எங்கே ஜவுளி கடைக்கு? நீ உள்ளே போகிறத பார்த்தேன், அதனால தான் உன்னை பார்க்க நான் வந்தேன். வந்ததும் ஒரு விதத்தில் நல்லதாக போச்சு. உன் லவ்வரு யாருன்னு பார்க்குறேன்.
Later.
ஒரு வழியாக பிறந்த நாளுக்கு புடவை எடுத்தாச்சு. பில்லு போட சொல்லுவோம். என்ன இது, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. ஐயோ, ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? இந்த மனுஷனை சாயந்தரம் தானே வர சொல்லியிருந்தேன் புடவை எடுக்கிறதுக்கு. என்னது, நம்ம லவர் நம்மளை பார்த்ததும் ஜெர்க் வாங்குறா. என்னது, நம்ம லவரும் ஜவுளி கடைக்கு வந்திருக்கா? ஆ, நம்மளை பார்த்து தான் வர்றா. பக்கத்தில் வந்ததும் சஸ்பென்ஸாக தம்பிக்கு அறிமுகம் செய்வோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் லவரை நீங்கள் பார்க்க போகிறீங்க என்ன? அதுக்கு முன்னாடியே நீ என்னோட லவரை பார். இவ தானே என்னோட லவர், நல்லா பார்த்துக்கோ. என்னடா விளையாடுறிய? இவ என்னோட லவர். என்னது உன்னோட லவரா? இவ்வளோ நாளாக எல்லா விஷயத்திலும் நீ எனக்கு போட்டியாக தான் வந்த. ஆனால் இப்போது நான் லவ் பண்ணுற பொண்ணையே ஓ லவர்னு சொல்கிறியா? அம்மா சத்தியமா, இவ தானே என் லவ்வர். நான் ரெண்டு பேரையும் தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னது, ரெண்டு பேரையுமே லவ் பண்ணுறியா? அட ஆமாங்க, ஒன்று விட்டுக்கிட்டா இன்னொன்று வச்சு சமாளிக்கலாமின்னு தான் அடிஷ்னலாக ஒன்று லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அட ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாக இருக்கீங்கன்னு நினச்சி லவ் பண்ணி தொலைச்சிப்புட்டேன். சொல்லு, நீ இப்போது யாரை லவ் பண்ணுற?
அது நாலு பேரை பார்க்கணுமுங்க, மூணு பேரை செலக்ட் பண்ணணுமுங்க, ரெண்டு பேரை லவ் பண்ணணுமுங்க, அட ஒருத்தரை கல்யாணம் பண்ணணுமுங்க. அந்த ஒருத்தர் தான் யாருன்னு இப்போ நீ சொல்லணும். கஷ்டகாலம், இப்போ யாருன்னு சொல்கிறது? இப்படி சொல்லி பார்ப்போம். நான் எடுத்திருக்கிற இந்த புடவைக்கு யார் பில்லு பே பண்ணுறாங்களோ அவங்க தான் என்னோட லவ்வர். ஒரு புடவைக்காக என் காதலை விட்டு கொடுக்க மாட்டேன், நானே பே பண்ணுறேன். ஏன் என்னால் பே பண்ண முடியாதா? நான் பே பண்ணுறேன். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பே பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்களா? அமௌண்ட் என்ன பொல்லாத அமௌண்ட்டு, எவ்வளோன்னு சொல்லு, இப்போவே பே பண்ணுறேன். அட அதிகம் இல்லைங்க, ரெண்டு பட்டு புடவை எடுத்தீங்க, ரெண்டுக்கும் சேர்த்து 1,00,000 ரூபா பில்லுங்க. 1 லட்சமா? காதல்னு சொன்னால் மாஞ்சி மாஞ்சி வர்றாங்க, காசுன்னு சொன்னது ரெண்டு பேருமே மறைஞ்சு போயிட்டாங்களே ஐயா. ஒன்று புட்டுக்கிட்டா இன்னொன்று இருக்குமேன்னு பார்த்தேன், ரெண்டுமே புட்டுக்குச்சே. டேய் தம்பி, இவ்வளோ நாளாக எல்லா விஷயத்துலையும் நாம் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு விஷயத்தில் நமக்குள்ளே எவ்வளோ ஒத்துமை பார்த்தியா? எந்த விஷயத்தில் நமக்குள்ள ஒத்துமை? இன்னுமா புரியலை? பண விஷயத்தில் தான் தம்பி. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.